வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நெற்றி நடுத்தொட்டு நிலையானதொரு உணர்வை பற்றியே நிற்க பயிற்றுவித்து அன்போடும் கருணையோடும் எம்மை வழிநடத்தும் ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் திருவடிகளை வாழ்த்தி வணங்கி இந்த உரையை தொடங்குகிறேன். மனவளக்கலைக்கு முன் மனவளக்கலைக்கு பின் அப்படின்னு தான் ஒரு புத்தகமே எழுதலாம். அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் இந்த இரண்டு வருடங்கள்ல எங்களுக்கு ஆசான் அவர்கள் தந்திருக்காங்க. குரு அப்படிங்கிறவங்க தாய்க்கு சமமானவங்கன்னு தான் சொல்ல முடியும். எப்படி நம்மளோட விரல் பிடிச்சு நம்மளோட தாய் நம்மளை நடக்க பழக்க வைக்கிறாங்களோ அதே மாதிரி வாழ்க்கையில நிறைய விஷயங்களை நாம அனுபவிக்க வேண்டி உணர்ந்து புரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நமக்கு குரு மகான் கட்டாயம் வேணும். அந்த வகையில எங்களோட குரு வந்து எங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியமா தான் நாங்க கருதுறோம். மனவளக்கலைக்கு வர்றதுக்கு முன்னாடி உடம்புல இருந்த சில குறைபாடுகள் அத்தனையும் மனவளக்கலைக்கு வந்ததுக்கு பின்னாடி இந்த இரண்டு வருடங்கள்ல எவ்வளவு தூரம் சரியாயிருக்கு அப்படின்றத நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். எனக்கு ஒரு சின்ன வயசுல ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு இருக்கும்போது கால்ல ஒரு இரும்பு ஒண்ணு விழுந்துருச்சு. பெருவிரல்ல ரத்தக்கட்டு வந்துருச்சு. அடுத்தடுத்து ஏதாவது உடல் தொந்தரவு வரும்போது அந்த நகைக்கண்ணுல ரொம்ப வலி இருக்கும். டாக்டர்கிட்ட போறப்போ சொல்லுவாங்க, அந்த நகத்தை முழுமையா எடுக்கணும், எடுத்துட்டு நீங்க வந்து பேண்டேட் போட்டுக்கோங்க, சின்னதா ஒரு சிசேரியன் மாதிரி பண்ணிட்டா அது சரியாயிரும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா எனக்கு அதுல உடன்பாடு கிடையாது.
ஆனாலும் அதோடயே அப்படியே நாட்களை ஓட்டிகிட்டே இருந்தேன். ஆனா மனவளக்கலைக்கு வந்ததுக்கு பின்னாடி கால் பயிற்சி பண்ணி அந்த ப்ரெஷர் கொடுக்க கொடுக்க அந்த நகம் பாத்தீங்கன்னா என்னை பாக்குறவங்க எல்லாருமே அந்த நகத்தை கேட்பாங்க, ஏன் இந்த நகம் உனக்கு இப்படி இருக்கு, ஏன் இந்த நகம் உனக்கு இப்படி இருக்கு அப்படின்னு. நான் அந்த ப்ரெஷர் கொடுத்து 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 இப்ப முக்கால் வாசி என்னோட நகம் பழைய நகம் மாதிரி வந்துருச்சு. மேற்கொண்டு அந்த பட்டு போன நகம் வந்து வளர வளர நான் கட் பண்ணி இப்ப என்னோட காலே நார்மலா வந்துருச்சு. இல்லைன்னா காலோட கலரே பாத்தீங்கன்னா ப்ரௌன் கலர்ல இருக்கும். அந்த இது எங்க வீட்டுல சொன்னாங்க, நீ இப்படி தள்ளி போட்டுட்டே போற, அதனால உனக்கு கால் எடுக்கிற மாதிரி கூட வரப்போகுது, விரல இது பண்ற மாதிரி கூட ஏதாவது வரப்போகுதுனாங்க. ஆனா என்னோட குருமகான் அவங்களோட புண்ணியத்தால இந்த விரல் வந்து இப்ப பழைய நிலைமைக்கு வந்துருச்சு. அடுத்ததா எனக்கு சைனஸ் தொந்தரவு, கிட்டத்தட்ட பதினெட்டு வயசுல இருந்தே சைனஸ் தொந்தரவு, எம்ஆர்ஐ ஸ்கேனு, சிடி ஸ்கேனு எல்லா ஸ்கேனும் எடுத்து பார்த்தாச்சு. அவங்க சொன்னாங்க, உங்களுக்கு வந்து முதுகு தண்டு வந்து லேசா வளைஞ்சிருக்கு, அதுல ஒரு சதை இருக்கு, அதை சின்னதா ஆப்ரேஷன் பண்ணா உங்களுக்கு சரியாயிரும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா என்னோட ஒரு தோழி ஒருத்தவங்க இந்த ஆப்ரேஷன் பண்ணிட்டு அது சக்சஸா இல்ல, திரும்பவும் அதே தொந்தரவு இருக்கு, ஏதாவது டஸ்ட் இந்த மாதிரிலாம் வரதான் செய்யுது, அதனால இது உனக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவங்க ஆலோசனை தந்தாங்க. ஆனா நம்ம மனவளக்கலைக்கு வந்ததுக்கு பின்னாடி மூச்சு பயிற்சி, கபாலபதி இந்த இதெல்லாம் பண்ணி இப்ப அந்த தலைவலியே இல்ல, ஆஹ் அது அது ஒரு இதாவே இல்லாத அளவுக்கு போயிடுச்சு. இல்லைன்னா இந்த தோள்பட்ட வலியும் அடிக்கடி வந்து தொந்தரவு பண்ணும். சின்ன ஒரு உபாதை வந்துச்சுனாவே தலைவலி, இந்த தோள்பட்ட வலி, இந்த கால் வலி, இந்த அத்தனை வலிகளும் வந்து மேற்கொண்டு வீட்லயும் ஒரு ஒரு சந்தோஷமான சூழ்நிலை இல்லாத நிலை உருவாயிரும். ஆனா இப்ப வந்ததுக்கு அப்புறமே உடல் எடையும் குறைஞ்சு போச்சு, மன எடையும் குறைஞ்சு போச்சு. உடல் எடை வந்து அளவான அளவுல ஆயிடுச்சு. அது ரொம்பவே நான் வந்து சந்தோஷமா சொல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. இல்லைன்னா மருத்துவ செலவை மட்டும் நீங்க யோசிச்சு பாருங்க. நாங்க இந்த உடற்பயிற்சிக்கு செலவழிச்சதை விட கிட்டத்தட்ட நூறு நூத்தம்பது மடங்கு மருத்துவ செலவு நாங்க இதுக்கு செலவழிச்சிருக்கணும். அதுக்கு முன்னாடி அந்த அளவு தான் செலவு பண்ணோம். ஆனா இந்த இரண்டு வருடங்கள்ல நாங்க மருத்துவமனை நோக்கி பயணம் பண்ணவே இல்லை. இந்த வேதாத்திரியத்துக்குள்ள பயணம் பண்ணிட்டு இருக்கோம். வாழ்நாள் முழுவதும் இந்த வேதாத்திரிய தொண்டனாக இருக்கிறதுக்கு நாங்களும் எங்க குடும்பமும் ரொம்பவே கடமைப்பட்டிருக்கோம். அந்த அளவுக்கு எல்லாத்துக்குமே சொல்லுவேன். என்னால முடிஞ்ச அளவு இந்த வேதாத்திரிய கல்விய நான் என்னுடைய நண்பர்கள், உறவினர்கள், சகோதர சகோதரிகள் அத்தனை பேருக்குமே நான் பரப்புவேன். நான் அடைஞ்ச இந்த பயனை அனைவருமே அனுபவிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட நோக்கம். ஐயா எப்படி ரொம்ப மிக பெருந்தன்மையா உலக அளவுல இத வந்து மறைச்சு வைக்காம சித்தர்கள்லாம் மூடி வச்சிருந்ததை ஐயா நமக்கு எவ்வளவு தெளிவா வெளியில கொடுத்தாங்களோ அதே போன்று நாங்க எல்லாருமே அவங்களோட தொண்டனா இருந்து இந்த உலகத்துக்கு வேதாத்திரிய கல்வியை ஆயுள் உள்ளவரை பரப்புவோம் அப்படிங்கிறத சொல்லிக்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இன்னும் வாழ்க வளமுடன் அப்படின்ற அந்த வார்த்தையை வந்து நான் வந்து பெண்ணா இருக்கிறதுனால அடுப்பங்கரையில இருந்து அத்தனை விஷயங்கள்லயுமே அந்த வாழ்க வளமுடன் சொல்லிதான் அடுத்த நிகழ்வை ஆரம்பிப்பேன். அப்படி ஆரம்பிக்கும் போது அது சரியான பாதையிலையும் நல்ல ஒரு தெளிவான சிந்தனையையும் கொடுக்குது. அது எனக்கு மட்டும் இல்ல, என் குடும்பத்தை சார்ந்த அத்தனை பேருக்குமே கொடுக்குது. உறவுகளை நோக்கி நம்மளை நோக்கி வரக்கூடிய அந்த எண்ணங்கள் எல்லாமே நல்ல விதமா தான் வந்துட்டு இருக்கு. அது வந்து வேதாத்திரியத்துக்குள்ள வந்தா கட்டாயம் எல்லாருமே உணர முடியும். இந்த ஒரு அரிய பொக்கிஷத்தை நாம அத்தனை பேருமே ஏத்துக்கணும், கத்துக்கணும், வாழ்க்கையில அனுபவிக்கணும். சொர்க்கம் நரகம்னு சொல்லுவாங்க. சொர்க்கம் எங்கேயுமே இல்ல, நம்மளை சுத்தி நமக்குள்ளேயே இருக்கு. அது இங்க வேதாத்திரியத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் என்னால அதை உணர முடிஞ்சது. அதே போன்று இதை கேட்டுட்டு இருக்க நீங்களும் உங்களால முடிஞ்ச அளவு இதை அனுபவிக்கிறதுக்கு நீங்க முயற்சி பண்ணுங்க. கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா நான் முயற்சி பண்ணி ஆறாவது வருஷம்தான் இந்த வேதாத்திரியத்துக்குள்ள வர முடிஞ்சது. ஏன்னா வீட்டுல வந்து எந்த ஒரு இதுக்கும் அனுப்ப மாட்டாங்க. ஆனா நான் சொன்னேன் எம்எஸ்சி யோகா படிக்கணும்னு சொன்ன உடனேயே சரி அப்படின்னு சொல்லி பெர்மிஷன் கொடுத்துட்டாங்க. ஆனா வந்ததுக்கு அப்புறம் என்னுடைய கணவரும் இதுல வந்துட்டாங்க, குடும்பத்துல இருக்கிற சில பேரும் இதுல வந்துட்டாங்க. இன்னும் முழுமையா வேதாத்திரிய குடும்பமா கூடிய விரைவில் நாங்க எல்லாருமே மாறிடுவோம் அப்படிங்கிறதுல நாங்க ரொம்ப பெருமைப்படுறோம். இந்த நிகழ்வை பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்த குரு மகானுக்கும் என்னுடைய அறக்கட்டளைக்கும் வேதாத்ரி மகரிஷி அவங்களோட இந்த விசன் ஃபார் விஸ்டம் கல்வி நிறுவனத்துக்கும் என்னுடைய நன்றிகளை சொல்லி இந்த உரையை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.